அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் நம்ம சேனலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு iftar vlog தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே இஃப்தாருக்கு ஸ்நாக்ஸ் தான் பண்ணணுமா? டிஃபன் ஐட்டம் கூட பண்ணலாமே, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி. இந்த vlogல என்ன டிஃபன் ஐட்டம் பண்ண, எப்படி ஈஸியாக பண்ண அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog last Sunday அன்னைக்கு எடுத்தது. என்ன பண்ணலாம் இஃப்தாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய யோசனையாக தான் இருந்தது. டிஃபன் ஐட்டம் மாதிரி ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். அன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பட்டர் சிக்கன் பண்ணிவிட்டு கூடவே வீட் பரோட்டா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணி வீட் பரோட்டா பண்ணுறதுக்கான மாவு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நார்மல் பரோட்டா, அதாவது மைதா பரோட்டா வந்துட்டு எப்படி ஈஸியாக பண்ணலாம், அதாவது புதுசாக பண்ணுறவங்க கூட எப்படி ஈஸியாக பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அப்போவே கோதுமை மாவு வச்சு பண்ணுறதுக்கு ரெசிபி கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. என்னால் கொடுக்கவே முடியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்துருக்கேன். கோதுமை மாவு எடுத்திருக்கேன், கூடவே கொஞ்சமாக உப்பு அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக அதில் ஸ்வீட்னஸ் இருக்கும் போது டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அண்ட் எந்த மாவில் பரோட்டா பண்ணாலும் கொஞ்சமாக பால் சேர்த்து பிணைஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பட் பால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் முடிஞ்சிருந்தது. பால், சிக்கன், ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஹஸ்பண்டை வந்து வாங்குறதுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மாவு பிணைஞ்சிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி பால் சேர்க்கலை. உங்ககிட்ட பால் இருந்ததுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஓகே, நல்லா சாஃப்டாகிற மாதிரி பிணைஞ்சிட்டு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஊறிச்சு அப்படின்னா பரோட்டா வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் மைதாவில் பரோட்டா பண்ணுறீங்க அப்படின்னாலுமே சேம் இதே மெத்தடில் தான் மாவு பிணையணும். சீனி, உப்பு, பால் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து பிணையும் போது நல்லா சாஃப்டாக வரும். முட்டைலாம் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஓகே, இதை ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிணைஞ்சு ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்டுமே வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. போன்லெஸ் சிக்கன் நான் வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். பட் அவங்க வந்து முழு கோழியாக வந்து எடுத்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் பட்டர் சிக்கன் பண்ணும்போது நம்ம போன்லெஸ் பீஸில் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். பட் இதில் வந்துட்டு போனோட தான் இருந்தது. சரி, நம்ம தானே சாப்பிட போகிறோம், அப்படியே ஆக்கிடலான்னு சொல்லிட்டு நான் அதே தான் எடுத்திருந்தேன். கூடவே ஹஸ்பண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து வாட்டர் மெலன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் எப்போவுமே இங்கே வாட்டர் மெலன் வாங்குறேன் அப்படின்னா முழு பழமாக வாங்க மாட்டேன். எதனால் அப்படின்னா அது சம்டைம்ஸ் உள்ளே வந்துட்டு சரியாக பழுக்காத மாதிரி வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே கட் பண்ணி பீஸ் போட்டு க்ளீன் ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பார்த்து வாங்குவேன். பட் ஹஸ்பண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழுசாக வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நான் சொல்லிட்டே தான் இருந்தேன், இது உள்ளே வந்து சரியாக பழுத்திருக்காது அப்படின்ட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ நீங்களே கட் பண்ணி எனக்கு பீஸ் போட்டு வைங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் கட் பண்ணும்போது பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு நல்லா ரெட்டிஷாலாம் இல்லை, பாதி வெள்ளையும் பாதி சிவப்புமாக தான் இருந்தது. இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே அவ்வளோவா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். பட் அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க இல்லையா, ஏதாவது சொல்லி சமாளிக்க தான் செய்வாங்க. எனக்கு மூலப்பழமாக வாங்குறதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அவ்வளோத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நமக்கு இடம் இருக்காது. நார்மல் டைம்லேயே ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாம் நிரம்பி வழியும். நோம்பு டைம் சொல்லவே தேவையில்லை இல்லையா? ஸோ அதனால் எனக்கு இடம் இல்லை அப்படின்றதுக்காகவே நான் முழுசாக வாங்க மாட்டேன். இதை நீங்களே தான் கட் பண்ணி எனக்கு பாக்ஸில் வச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு அவங்க கையில் கொடுத்தாச்சு. ஸோ அவங்களுமே வாங்கிட்டு வந்துட்டுமே வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிற வழி இல்லாமல் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. கட் பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பாக்ஸ் அப்படிங்கும்போது இதை வச்சுட்டு இதுக்கு மேலேயே நம்மளால் திங்ஸ் வைக்க முடியும் ஃப்ரிட்ஜில். ஸோ அதனால தான் கட் பண்ணி கேட்டுட்டேன். மெயினாக இந்த பழம் வந்துட்டு முழுசாக சிகப்பாலாம் இல்லை இல்லையா, ஸோ டேஸ்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்காது. அதனால இதை ஜூஸ் போட்டு தான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு முக்கால்வாசி பழம் வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பாதி பீஸ் கிட்டே வச்சுட்டு போயிட்டாங்க, இதை நீயே கட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. சரி, அந்த பீஸை வச்சு இன்றைக்கி ஜூஸ் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தேன். சிக்கனுக்கு என்னென்ன மசாலா போடுறேன் அப்படிங்கிறத நான் சைடில் கொடுக்குறேன். நார்மலாகவே சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி செய்யக்கூடிய ரெசிபீஸ் எல்லாத்துக்குமே நான் chicken 65 masala, ginger garlic paste இது ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருவேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா முடிஞ்சிருச்சு. எனக்கு வந்து இந்த ஆச்சி பிராண்டில் வரும் இல்லையா, அது மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். இங்கே துபாயில் வாங்குற 65 மசாலா அந்த அளவுக்கு எனக்கு டேஸ்ட் வந்துட்டு பிடிக்கிற மாதிரி தெரியல. நானுமே லாஸ்ட்டு 3 இயர்ஸாக வந்துட்டு நம்ம வீட்டிலேயே சிக்கன் 65 மசாலா ரெடி பண்ணணும்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். பட் ஊரில் இருக்கும் போதெல்லாம் நமக்கு ஈஸியாக அது கிடச்சிரும் இல்லையா, அந்த ஒரு கொழுப்பில் வந்து நான் அதை ரெடி பண்ணாமலே இருந்துட்டேன், ட்ரை பண்ணி பார்க்காமலே இருந்துட்டேன். பட் இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்ருக்கேன். இன்ஷால்லா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். பண்ணும்போது உங்களுக்குமே வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். பார்த்து வச்சுருக்கேன். அந்த ஆச்சி சிக்கன் 65 மசாலாவுக்கு பின்னாடி வந்து இன்க்ரீடியன்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பார்த்து வச்சுருக்கேன். இன்ஷால்லா நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே, அந்த டைமில் நான் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஜூஸ் போடுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். நார்மலாக நான் இஃப்தாருக்கு வந்து டிஃபன் ஐட்டம் மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப லைட்டான ஜூஸ் மட்டும் நான் போட்டுக்குவேன். கூடவே புட்டிங்கு, கடப்பாசி இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஹெவி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிடாம இருந்துருவாங்க இல்லையா. ஸோ அதனால் சிம்பிளாக தண்ணி மாதிரி இருக்கிற ஜூஸ், அதாவது பாலில் பண்ணாமல், அதாவது நன்னாரி சர்பத் இல்லைன்னா வாட்டர்மெலன் ஜூஸ் இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் பார்ப்பேன். இன்றைக்கி வந்து வாட்டர்மெலன் நிறையா இருந்தது இல்லையா, ஸோ இதிலேயே வந்துட்டு ஜூஸ் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருந்தேன். என்னோடய டைப்பில் நான் எந்த மாதிரி வாட்டர்மெலன் ஜூஸ் போடுவேன் அப்படிங்கிறத வந்து இதில் நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு வாட்டர்மெலன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சீடோட தான் சேர்த்துருக்கேன். நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இதை வந்து நல்லா அடித்து எடுத்துடணும். வேறு எதுவுமே தண்ணி சீனி இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட் இதை மட்டும் நல்லா நம்ம முதல்ல அடித்து எடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் இந்த மிக்ஸி வச்சு நான் மில்க் ஷேக் பண்ணி காட்டியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மிக்ஸி சூடாகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து காப்பர் மோட்டார், ஸோ அதனால் சூடெலாம் ஆகலை, நல்லாயிருக்கு. ஓகே, இப்போ இதை வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய வடிகட்டி இருக்கும் இல்லையா, இதில் வந்துட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். அந்த சீடு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ரிமூவ் பண்ணிட முடியும். சீடு வந்து சேர்த்து அரைக்கிறனால கசக்குமா அப்படிங்கிற மாதிரி சிலர் நினைப்பீங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த சீடுமே வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா குடிக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகே, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி வச்சு வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அண்ட் கூடவே ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சிரப் இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதுவுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து வாட்டர்மெலனில் வந்து தண்ணி சேர்த்து அடிக்கலை, அது மட்டும் இல்லாமல் நன்னாரி சிரப் சேர்த்துருக்கேன் அப்படின்றனால நான் வந்து சீனி சேர்த்துக்கல. உங்களுக்கு சீனி தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இதுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் சேர்த்துக்கல. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ண வாட்டர்மெலனுமே மேலே சேர்த்துக்கிட்டேன். அண்ட் இதை நம்ம அரைக்கும் போதே கொஞ்சமாக மின்ட்டு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக வரும். பட் பிள்ளைங்க வந்துட்டு விருப்பப்பட மாட்றாங்க, அதனால் அதை நான் சேர்த்துக்கல. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கண்டிப்பாக லெமன் ஜூஸ் அண்ட் நன்னாரி சிரப் சேர்த்துட்டு பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இது ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பட்டர் சிக்கன் பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு மசாலா வந்து வதக்கி அரைக்க வேண்டியது இருக்கும். முதல்ல அதை வந்து வதக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அது ஆறிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். நெய் லைட்டாக உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் அளவில் பல்லாரி வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சும்மா ரஃப்பாக தான் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணணும், இல்லைன்னா ஃபைன் சாப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூடு பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துக்க போகிறேன். ஆக்சுவலாக இதுக்கு வந்து இஞ்சியும் வெள்ளைப்பூடும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் எனக்கு வந்து அன்றைக்கி டைம் இல்லை, ஸோ அதனால் இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கட் பண்ணி சேருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்துட்டு நல்லா தான் வந்திருந்தது. இப்போ அந்த இஞ்சி பூடு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அண்ட் அந்த கிரேவி வந்துட்டு நல்லா க்ரீமியாக வர்றதுக்காக இந்த டைமில் கொஞ்சமாக முந்திரி வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கணும். பட் அந்த டைமில் என்கிட்ட முந்திரி இல்லை, ஸோ அதனால் பிஸ்தா வந்துட்டு ஒரு 10லேருந்து 15 பிஸ்தா கிட்டே நான் சேர்த்துக்கிட்டேன். ஏதாவது ஒரு நட்ஸ் சேர்த்துட்டோம் அப்படின்னாலே போதும், நல்லா க்ரீமியாக வந்துடும். உங்ககிட்ட பாதாம் இல்லை முந்திரி இந்த மாதிரி எது இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க.
ஓகே, இந்த நான் பிஸ்தா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளியுமே வந்துட்டு ரஃபாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே வந்துட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கிரேவியோட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். அண்ட் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அண்ட் இதில் வந்து வேறு எதுவும் மசாலா சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நம்ம கிரேவி பண்ணும்போது சேர்த்துக்கிட்டால் போதும். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஆறி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அண்ட் சிக்கன் வந்துட்டு நல்லா பெரட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன் ஊறி வர்றதுக்காக. ஸோ அதையுமே இப்போ எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அண்ட் இந்த வெங்காயம் தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. ஸோ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம நட்ஸ் ஏதாவது சேர்க்குறோம் அப்படின்னா அது அரைகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால வந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தக்காளி வெங்காயத்தில் வர தண்ணியே போதும். இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டர் சிக்கன் ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பேன் வச்சுட்டு நார்மல் குக்கிங் ஆயில் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணால் டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் இந்த மாதிரி டவாவில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இருக்கிற எல்லா சிக்கனுமே மொத்தமாக நான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா நம்ம இதை கிரேவியில் தான் சேர்க்க போகிறோம் இல்லையா. ஸோ இருக்கிற எல்லா சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இந்த மாதிரி வச்சுட்டேன். அண்ட் இதை நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து அது லைட்டாக தண்ணி விட்டு வேகும். ஸோ சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக வந்துட்டு நமக்கு ரெடியாகி வரும். ஸோ ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூடி போட்டு அப்படியே வச்சுட்டேன். இது வெந்து வர்ற கேப்பில் நம்ம வந்து மாவு வந்து பிணைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கான வேலை வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாக ரெடியாகி வந்திருந்தது. முதல்ல இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு வந்துட்டு உருண்டை பிடிப்போம் இல்லையா, அதுவே டபுள் the size வந்து நம்ம எடுக்கணும். 2 சப்பாத்திக்கு எடுத்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு மாவு எடுப்போம் அந்த மாதிரி எடுத்து வந்து நம்ம உருண்டை பிடிக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம மைதாவில் பரோட்டா பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நல்லா இழுத்து கொடுத்து வரும். பட் கோதுமை வந்து அந்த மாதிரி வராது இல்லையா, நடுவில் வந்து பிஞ்சுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பெருசாக வந்து நம்ம உருட்டிட்டோம் அப்படின்னா பரோட்டா பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நார்மலாக கடையிலலாம் கோதுமை பரோட்டா பண்ணும்போது அதுலேயுமே மைதா வந்துட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க, அப்போ தான் வீசுறதுக்கு நல்லா வரும் அப்படின்ட்டு. பட் நம்ம வந்து முழுக்க முழுக்க கோதுமை வச்சு தான் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பீஸா வந்து, அதாவது பெரிய உருண்டையாக வந்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்த மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 உருண்டை கிட்டே வந்திருந்தது. ஸோ அதை உருட்டி வச்சுட்டு கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கவுண்டர் டாப்பில் வச்சு தான் நான் வந்துட்டு பண்ண போகிறேன். அப்போ தான் வந்து அந்த மாவுலாம் வளர்க்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால ஸோ தொடச்சி விட்டுட்டு இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் குக்கிங் ஆயில் இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது தொட்டு தொட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாவுக்கு வந்து மாவு வளர்க்க போகிறோம். ஸோ அதை ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ட் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருந்தது. ஸோ அதை திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்.
அண்ட் இப்போ பரோட்டா பண்ணுறதுக்கு வந்து நம்ம எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே நல்லா வந்துட்டு அது விரிஞ்சு வரும். லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கையில் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு கை யூஸ் பண்ணி கூட அந்த மாதிரி வளர்த்து எடுத்துக்கலாம். வீசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக சூப்பராக வந்துட்டு பண்ணிடலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் மைதா பரோட்டா வந்துட்டு நான் பண்ணி காட்டியிருந்தேன் இல்லையா, சேம் அதே மெத்தட் தான். நீங்கள் வந்து பரோட்டாக்கு வீசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி ரவுண்டாக வந்துட்டு மாவை வந்து பரப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கோடு மட்டும் நம்ம போட்டுக்க போகிறோம். கத்தி வச்சு நடுவில் ஒரே ஒரு கீறல் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட்டுறக்கூடாது. கீழே வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி, அதாவது கீழே வந்து கோடு போட்டுறாமல் இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருக்கேன்ல, இப்படி போட்டுட்டு நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டிங்க அப்படின்னா நல்லா இழுத்து கொடுத்து வரும். ஸோ ரெண்டு சைடும் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சைட்லேருந்து அப்படியே நம்ம சுருட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிடைக்கும். மைதா பரோட்டாவுமே இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக வந்திருந்ததுன்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் இந்த டைப்பில் கோதுமை பரோட்டா பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஷேப்புமே ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப சூப்பராக வரும். அண்ட் லேயருமே வந்து நிறையா வரும். ஸோ இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து பெரிய உருண்டையாக எடுத்திருந்தோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த மாதிரி நம்மளால் வளர்க்க வரும். அதாவது தேய்ச்சி விடும்போது நல்லாவே வரும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு லேயருமே வந்துட்டு நிறைய கிடைக்கும். ஸோ சேம் இதே மெத்தட் தான் எல்லாமே வந்துட்டு ரவுண்டாக இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு கத்தி வச்சு நடுவில் ஒரு கோடு போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டதுக்கப்புறமா சுற்றி எடுத்துக்கோங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எனக்குமே பரோட்டாலாம் சரியாக பண்ண வராது. அந்த வீசுறதுக்கு வந்து சரியாக தெரியாது. ஸோ அதனாலேயே நான் வந்து ட்ரை பண்ணாமலே இருப்பேன். பட் இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷேப் நல்லா வரும், நல்ல லேயர்ஸ் வரும் அண்ட் டேஸ்ட்டுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கோதுமையில் பண்ணாலும் ஓகே, மைதாவில் பண்ணாலும் ஓகே, இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அது பாதி ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுமே வந்துட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துகிட்டு இருந்தேன். சிக்கனை மட்டும் நம்ம வந்து எடுத்தால் போதும். அந்த மசாலா வந்துட்டு எண்ணெயில் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். இது கூடவே வந்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். அந்த சிக்கன் எண்ணெய் இருந்தது இல்லையா, அதுலேயே வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். அண்ட் இது வந்துட்டு பட்டர் நல்லா சூடாகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து தான் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, சாரி வதக்கி அரைச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அதனால் அதை மட்டும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் கொஞ்சமாக உப்பும் வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன், ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்றனால. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். ஸோ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வந்து கொதிக்க வச்சுட்டு பரோட்டாவுக்கு மீதி உள்ள மாவையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா சுற்றி எடுத்துட்டேன்.
அண்ட் இந்த சைடு பட்டர் சிக்கனுக்கான கிரேவியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சிக்கன், அது வந்துட்டு அப்படியே நான் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். நான் வந்துட்டு ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை, அதனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மைல்டு கலராக இருக்கும். உங்களுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி ரெட்டிஷாக வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. பட் அது உடம்புக்கு நல்லதில்லை. அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம பட்டர் சிக்கனுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்ப்போம் இல்லையா, அது வந்து இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்து 3 இயர்ஸாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இதோட ரெசிபி கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் பவுடர் இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு சேர்த்துருக்கேன். அண்ட் கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மில்க் பவுடர், பால் மாவு இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டன்ட் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது என்னோடய ஓன் ட்ரை, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நார்மலாக ஃப்ரெஷ் க்ரீம்லாம் நம்ம வாங்கி ஸ்டாக் வச்சிட்ருக்க மாட்டோம் இல்லையா. பட் வந்து பால் மாவு, தேங்காய் பால் பவுடர்லாம் ஒரு சிலர் வச்சுருப்பீங்க. உங்ககிட்ட தேங்காய் பால் பவுடர் இல்லை அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் வெறும் பால் மாவு கூட நல்லா திக்காக கரைச்சி எடுத்துகிட்டு சேர்த்திங்க அப்படின்னாலே அந்த டேஸ்ட் வந்துட்டு கொடுத்துரும். ஓகே, இப்போ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹனி வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்குகிற பட்டர் சிக்கனில் வந்து லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ அதுக்காக ஹனி சேர்க்குறேன். நார்மலாக ஹனி வந்துட்டு கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய, அதாவது சூடான பொருளை வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஸ்வீட்னஸ்க்கு சீனி சேர்க்கறதுக்கு பதிலாக ஹனி வந்துட்டு சேர்க்குறது பிரச்சனை இல்லை இல்லையா. ஸோ அதனால் நான் வந்துட்டு சும்மா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இனிப்புக்கு வந்து ஹனி இல்லை அப்படின்னா சீனி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கலாம். அண்ட் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் வந்துட்டு பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். அண்ட் கூடவே கொஞ்சமாக கசூரி மேத்தி இருக்குது இல்லையா, அதையுமே லைட்டாக அப்படியே க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட பட்டர் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துட்டு வந்துடும். கண்டிப்பாக சேம் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் டேஸ்ட்டில் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதில் கடைசியாக வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் மிச்சம் வந்துட்டு கொஞ்சம் வச்சுருந்தோம் இல்லையா, ஜஸ்ட் மேலே அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுற வேணாம், அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பட்டர் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. இது ரெடி பண்ணதுக்கப்புறமா பரோட்டா வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை மாற்றிட்டு தோசை டவா வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டேன். அண்ட் நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாவு, இதை வந்துட்டு லைட்டாக ஒரு 4 விரல் வச்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எப்போவுமே சப்பாத்தி கட்டை வந்து போட்டுறக்கூடாது. சப்பாத்தி கட்டை நீங்கள் வந்து யூஸே பண்ணாதீங்க, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு லேயர் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஜஸ்ட் ஒரு 4 விரல் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் ரவுண்ட் ஷேப் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்குது இல்லையா. நீங்கள் நார்மலாக வீசி, அதாவது பரோட்டாக்கு மாவு வீசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணால் கூட இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வராது. பட் நடுவில் கட் பண்ணி நம்ம பண்ணும்போது சூப்பராக வரும். ஓகே, இப்போ டவாவில் வந்துட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ஒவ்வொரு பரோட்டாவாக வந்து போட்டு எடுத்துட வேண்டியதான். திருப்பி போடுற டைமில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் சுட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெய் சேர்க்கலை, எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மாவு பிணையும் போது அதுக்கப்புறம் அது ரெடி பண்ணும் போதுமே நிறைய எண்ணெய் சேர்த்துட்டோம் இல்லையா? ஸோ ரொம்ப நிறையா சேர்க்க வேணாம் அப்படின்றனால நான் வந்து சுடும் போது சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். நான் எப்போ பரோட்டா பண்ணுறேன் அப்படின்னாலுமே 2 டவா வந்துட்டு இந்த மாதிரி வச்சுருவேன். வேலை வந்துட்டு சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வச்சு எடுத்துட்டேன். நார்மலாக 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுக்கிற மாதிரி எடுத்துட வேண்டியதுதான். அண்ட் ரெண்டு ரெண்டு பரோட்டாவாக வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா தட்டினீங்க அப்படின்னா ரொம்ப உடஞ்ச மாதிரி ஆயிரும், கோதுமை இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு ரெண்டாக வச்சு தட்டினீங்க அப்படின்னா நல்ல லேயரோட சூப்பராக வரும், சீக்கிரமாக உடஞ்சி போகாத மாதிரி இருக்கும். ஸோ பரோட்டா வந்துட்டு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், சுடும் போதே வந்துட்டு அந்த லேயர் வந்துட்டு லைட்டாக உங்களுக்கு கிளம்பி வந்த மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ நம்ம தட்டி எடுக்கும் போது இன்னுமே வந்துட்டு சூப்பராக வந்துடும். நான் சொல்லப்போனால் கடையில் வாங்குறத விட இது வந்துட்டு இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். சேம் மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சிக்கன் சால்னா வந்து எப்படி பண்ணணுன்ற ரெசிபியுமே இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட ரெசிபியோட லிங்க்குமே நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே ஹோட்டல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், எல்லா பரோட்டாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ஹாட் பாக்ஸில் வந்துட்டு வச்சுட்டேன். இஃப்தார் டைம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால். அண்ட் பரோட்டா பண்ண டவா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கும் இல்லையா? அதுவும் அந்த இரும்பு டவா வந்துட்டு ரொம்பவே நல்லா ஹீட்டாக இருக்கும். ஸோ பட்டர் சிக்கனை வந்து கொஞ்சம் நேரம் அது மேலே தூக்கி வச்சுருந்தேன். வச்சதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கல் வந்து அந்த அளவுக்கு சூடாக இருக்குது, அடுப்புலாம் ஆஃபில் தான் இருக்குது. சரி ஓகே, இஃப்தார் டைம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த சிக்கன் வந்து தூக்கி அந்த டவா மேலே வச்சுட்டேன். அண்ட் இஃப்தாருக்கான டைம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இஃப்தாருக்கு டிஃபன் ஐட்டம் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரே ஒரு ஜூஸோட நான் முடிச்சிருவேன். வள வள நிறையா பண்ண மாட்டேன், ஏன்னா பிள்ளைங்களால சாப்பிட முடியாது, ஹெவியாயிரும் அப்படின்றனால. ஸோ சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ஒரு இஃப்தார் மெனு வந்து பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.